சத்தியத்தை மறக்காத அந்த வறுமையான நிலையிலும் அடுத்தவனுக்கு உதவணுன்ற எண்ணம் கொண்ட இப்படிப்பட்ட மாமணிகள் வாழ்ந்த பூமி இது. அந்த ஒரு அடிச்சுவட்டில் பிறக்கக்கூடிய நாம துன்பத்தை கண்டு மறுகிறதோ அதை கண்டு பெரிய அளவுக்கு பயந்து போய் நிற்கிறதோ வேண்டாம். அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை ஒரு கெத்தான முறையில் ஒருத்தனுக்கு தரக்கூடிய ஒரு துவா தான் அந்த துவா. எங்கே பாருங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தின் வாழ்க்கையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில மக்களை சோதனைக்குள்ளாகவும் சில மக்களை சாதனை பெற்றவர்களாகவும் அல்லாஹ் ஆக்குகிறான். உலகத்தினுடைய நியதி அப்படித்தான். இரண்டு கலவைகள் உள்ள மனிதர்களை நம்முடைய கண் முன்னால் காட்ட வைத்து ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொரு படிப்பினையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக யாருமே நிரந்தரமான இன்பம் பெற்றவர்களும் இல்லை, நிரந்தரமான துன்பத்தில் உள்ளானவர்களும் இல்லை. இரண்டும் கலந்ததுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அப்படி இருக்கையில் வாழ்க்கை முழுக்க துன்பமாகவே வருகிறது என்று ஒருவர் நினைத்தானேயானால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில துஆக்களின் மூலமாக அவனுடைய மனநிலையை மாற்றி அவனுடைய வாழ்வியலையும் மாற்றி அல்லாஹு தாலா அவன் எதிர்பார்த்த இன்பத்தை தருகிறான். உலகத்தின் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டுமே, துன்பத்திற்குள்ளானதாக ஆகக்கூடாதே என்று ஒருவர் நினைத்தாரேயானால் இந்த துவா அவருக்கு ஒரு பெரிய புரோஜனத்தை தருகிறது. அன்பு நெஞ்சங்களே, உலகத்தின் துன்பங்களை கண்டு பயந்து விடக்கூடாது. பயந்தானே ஆனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அந்த துன்பங்கள் வாட்டி வதைப்பதை போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தும். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எப்பேற்பட்ட மேதை தெரியுமா? அவங்க அறிவின் ஞானியாக அவங்க திகழ்ந்தாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்களை வந்து ஒரு பெரிய அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும். ஆனால் அந்த அறிவாளிக்கு சரிக்கு சரியா நிகர் நிகருக்கு நிகரா ஒரு பெண்மணியால் அவர் கூட குடும்பம் நடத்தி அவருடைய அறிவுக்கு தீனி போட முடிஞ்சதுன்னு சொன்னால் அது ஆச்சரியப்படுவதற்கில்லை. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை என்ன பண்றாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஏழைக்கு விருந்து கொடுப்பதற்காக ஒரு சஹாபியிடத்துல அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சஹாபி அந்த நேரத்தில் கொஞ்சம் சிரமப்பட்டதுனால இவர் என்ன பண்றாருன்னு சொன்னா நம்பி ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டில் கொண்டு விடுறாரு. அன்னை அவர்களே, இப்படி ஒரு பர்டிகுலர் ஏழை வந்திருக்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்திருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய வீட்டில் வந்து சரியான முறையில் அவரை உபசரித்து உபசரிக்கிறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் இல்லை, தாங்க உபசரிக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாராளமாகன்னு சொல்லிட்டு ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள அனுமதிக்கிறாங்க. வீட்டில் ஒன்றுமே இல்லை. என்ன செஞ்சாங்க தெரியுமா? இருந்த ஒரு போர்வை, அந்த காலத்தில் நீங்கள் கேட்கலாம், போர்வை அது யூஸ் பண்ண போர்வையை யார் வாங்க போகிறாண்டு. அல்லாஹ் இப்போ உங்களுக்கு வளத்தை கொடுத்துருக்கிறான், இப்போ அபரிதமான வளத்தையும் நலத்தையும் வசதியையும் கொடுத்துருக்கிறான். ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு ரெண்டு சட்டை பெருநாக்கு எடுப்போம், அதை தான் வருஷம் ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அன்னை ஃபாத்திமா நாயகியுடைய காலகட்டத்தில் பழைய ட்ரெஸ்ஸையே நிறைய விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்ணுறாங்கண்டா, கடும் குளிர் நேரம் தன் பிள்ளைகள் போர்த்தக்கூடிய அந்த போர்வையை சாபிட்ட கொடுத்து, நீங்கள் போய் இதை இந்த காசை பெற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கொண்டுட்டு அவர் போகிறார். சம்ஆன் அப்படின்ற ஒரு யூதர் ஒருத்தர் தென்படுறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பாத்திமா நாய்க்கு இப்படி போர்வையை விற்கிறதுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்கன்ன உடனே அதை அவர் வாங்குறாரு. வாங்கிட்டு, எப்பேற்பட்ட ஒரு ஒரு பாக்கியசாலி, எப்பேற்பட்ட தியாகி, அவங்கள்ட்ட நான் காசு வாங்குவேனா, இந்த போர்வைக்கு காசு வேணாம் ஒன்று வேணாம், போர்வையும் கையில் கொடுத்துட்றாரு, அந்த போர்வைக்கான காசையும் கையில் கொடுத்துட்றாரு. அதை கொண்டுட்டு வர்றாங்க. ஆகும் ஹசரத் பாத்திமா நாயகி என்னன்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்ன உடனே அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உடனே அந்த காசை வாங்கி சார் அருமையான உணவு தயார்படுத்துகிறாங்க. அருமையான உணவை தயார்படுத்தி சம்பந்தப்பட்ட அந்த ஏழைக்கு கொடுக்குறாங்க. அப்போ வந்த சஹாபி கேட்குறாரு, உங்களுக்கு நீங்கள் சாப்பிடலையான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எங்களுக்கு சதக்கா பொருள் தடுக்கப்பட்டிருக்குது, அவர் எங்களுக்கு சதக்காவாக கொடுத்துருக்கிறாரு, அந்த பொருளை நாங்கள் சாப்பிட முடியாது, அதற்குண்டான ஹக்கு இவருக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழையான விரு விருந்தாளிக்கு ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தாராளமாக உணவு கொடுக்குறாங்களாம். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்டா, வறுமையிலேயும் கொஞ்சம் கூட நிலை குலையாத, அந்த வறுமை கஷ்டத்திலும் கூட சத்தியத்தை மறக்காத, அந்த வறுமையான நிலையிலும் அடுத்தவனுக்கு உதவணுன்ற எண்ணம் கொண்ட இப்படிப்பட்ட மாமணிகள் வாழ்ந்த பூமி இது. அந்த ஒரு அடிச்சுவட்டில் பிறக்கக்கூடிய நாம துன்பத்தை கண்டு மறுகிறதோ, அதை கண்டு பெரிய அளவுக்கு பயந்து போய் நிற்கிறதோ வேண்டாம். அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை ஒரு கெத்தான முறையில் ஒருத்தனுக்கு தரக்கூடிய ஒரு துவா தான் இந்த துவா. எங்கே பாருங்க, அவுது பில்லாஹி மினஷ், கெத்தான துவா தான் இந்த துவா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மத் வபாரிக் வ சல்லிம் அலை. தருத ஓதிட்டு அதுக்கு பிறகு இந்த துவாவை ஓதுங்க.
அல்லாஹும்ம லா தஜஅலி துன்யா அக்பர ஹம்மனா வலா மப்லக இல்மினா வலா இலன்னாரி மசீரனா வஜஅலில் ஜன்னத ஹிய தாரனா வ கராரனா.
அல்லாஹும்ம லா தஜஅலி துன்யா அக்பர ஹம்மனா வலா மப்லக இல்மினா வலா இலன்னாரி மசீரனா வஜஅலில் ஜன்னத ஹிய தாரனா வ கரார். அல்லாஹும்ம லா தஜஅலி துன்யா அக்பர ஹம்மனா வலா மப்லக இல்மினா வலா இலன்னாரி மசீரனா வஜஅலில் ஜன்னத ஹிய தாரனா வ கராரனா.
அல்ஹம்துலில்லாஹ், உலகத்தின் வாழ்க்கையை இனிமையாக்கக்கூடிய துஆக்களின் பட்டியலில் இதற்கு ஒரு பிரதானமான இடம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தின் வாழ்க்கையையும் அதே போல மறுமையின் வாழ்க்கையை இனிமையாக்கி விட்டானேயானால் அதை விட சிறந்த செல்வம் உலகத்தில் என்ன இருக்க முடியும்? அதனால் உலகத்தின் வாழ்க்கை தொடர்ந்து இனிமையாகிக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது மறுமையினுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மறுமையினுடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறது, உலகத்தின் துன்பங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறதுனாலும் கவனம் செலுத்தணும். ரெண்டுக்குமே கவனம் செலுத்தி படைத்தவனிடத்துல முழு பொறுப்பை ஒப்படைத்து, ஏன்னா அவனை விட சிறந்தவன், என்னை பற்றி தெரிந்தவன் யாருமே கிடையாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் எல்லா மக்களுக்கும், உலகத்தில் துன்பத்தில் உள்ளக்கூடியவர்களுக்கும் அதே போல இன்பத்தில் மிதமிஞ்சிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிறந்த ஒரு ஹிதாயத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு உன்னதமான நிலையை, ஆத்ம திருப்தியான நிலையை, வறுமையிலிருந்து அகலக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.